வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. இந்தியாவுடைய துணை ஜனாதிபதி தன்கர் அவர்கள் திடீர்னு நான் வந்து ராஜினாமா பண்றேன், இதுக்கு காரணம் எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவருக்கு ஏற்கனவே இதயம் சம்பந்தப்பட்டமான நோய் இருக்கிறது உண்மைதான், இருந்தாலும் ஏன் அவர் திடீர்னு ராஜினாமா பண்ணணும், அவருக்கு எந்த டாக்டர் வந்து நீங்க நாளைக்கே வந்து ரிசைன் பண்ணுங்க, அதுவும் பாராளுமன்றத்துக்கு போய் செக்ஷன் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு லஞ்ச் பிரேக்ல ஈவினிங் 4 மணி வரையும் வெயிட் பண்ணிட்டு அப்புறமா ரிசைன் பண்ண சொல்லி எந்த டாக்டர் சொன்னாங்க, இதுல வந்து பாஜகவுடைய ப்ரெஷர் நிறைய இருக்கு அப்படின்னு பல விதமான விமர்சனங்கள் இந்த ராஜினாமா பின்னாடி சொல்லப்படுது. அதை குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, டெல்லி ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில 2027 ஆகஸ்ட் வரையும் நான் இந்த பதவியில இருப்பேன்னு சொன்னவர் இந்த திடீர் ராஜினாமா எதுக்காக கொடுத்தாரு, யாரு கொடுத்த ப்ரெஷர், என்ன நடந்தது அப்படின்ற விவாதம் போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது தன்கர் அவர்கள் வந்து இந்த பிசினஸ் அட்வைசரி கமிட்டி வச்சதாகவும், இந்த கமிட்டியோட வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாராளுமன்றத்துல எந்த மாதிரியான மசோதாக்களை வந்து குறித்து விவாதம் பண்ணலாம், என்ன முக்கிய முடிவு எடுக்கலாம் அப்படின்ற நேரத்தை வந்து கவர்மெண்ட் ஒதுக்கீடு பண்றதுக்காக, அதாவது கவர்மெண்ட் இந்த பில்லை பத்தி இந்த நேரத்தில் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்ற நேர ஒதுக்கீடை வந்து இந்த பிஸ்னஸ் அட்வைசரி கமிட்டி இருக்கு பார்த்தீங்களா, இவங்க வந்து முன்னாடியே பேசி முன்முடிவு எடுத்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷனுக்கு வந்து பிஜேபியை சார்ந்த நட்டா, அதாவது இப்போதைய பாஜகவுடைய தலைவர், அந்த கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய நட்டா அவர்களும் இன்னொரு எம்பி கிரண் ரிஜிஜு இருக்கார் பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேரும் வாண்டடா வந்து அந்த மீட்டிங்கை போய் அட்டன் பண்ணல. இவங்க வருவாங்க வருவாங்கன்னு 4 மணி வரையும் உட்காந்துருந்து பார்த்து கடைசியில் அவங்க வரவே இல்லை, நான் வர்றேன் வரலன்னு ஒரு ரெஸ்பான்ஸ் கூட எனக்கு அவங்க வந்து சொல்ல மாட்டாங்களா, ரெஸ்பான்ஸாக நாங்கள் வருவோம் வரமாட்டோன்னு கூட சொல்லலை. ரெண்டாவது ஏன் வராமல் போனாங்க இந்த மீட்டிங்ல, அதாவது இந்த பிஸ்னஸ் அட்வைசரி மீட்டிங் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இதுல வந்து அவங்க என்ன பேச இருந்தாரு, அதாவது யஷ்வந்த் வர்மா இருக்காரு பார்த்தீங்களா நீதிபதி, அவங்க வீட்டில் கட்டுக்கட்டா எரிஞ்ச நிலையில பணம் கிடைச்சதுன்னு சொன்னாங்க இல்லையா, இது குறித்து நீங்க வந்து விவாதம் பண்ணணும், ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி 68 எம்பிகள் கையெழுத்து போட்டு தன்கர் அவர்களிடம் சமர்ப்பித்ததாகவும், அது தொடர்ந்தான ஆக்ஷன் எடுக்க போறதுக்காக தன்கர் அவர்கள் முற்பட்டதாகவும், நாங்களே இதை பத்தின ஆக்ஷன் பாராளுமன்றத்தில் எடுக்க போறோம், அதுக்கு முன்னாடி நீங்க ஏன் முந்திரி கொட்டை மாதிரி முன் வந்து இதை செஞ்சீங்க, அப்ப பாராளுமன்றத்தில் எங்களுக்கு என்ன பேர் வரும், நான் அதாவது எதிர்கட்சி சொல்லி அதை வந்து துணை ஜனாதிபதி அவர்கள் கேட்டு இந்த முடிவு எடுத்தாங்க அப்படின்ற ஒரு பேச்சு எங்களுக்கு வரும், இந்த அவப்பெயரை தன்கர் அவர்கள் வந்து எதுக்கு நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஸோ இந்த மீட்டிங் இந்த 2 எம்பிகள் வராததும் அதுக்கான காரணம் தான். ஸோ இவரா வாண்டடா முன் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாரு, பிஜேபியோட தலைமையே இதை வந்து முன்னெடுத்து செய்ய போகுது, அப்படி இருக்கும்போது இவரே முந்திரி கொண்ட மாதிரி முந்திக்கிறாரு, அப்ப பேர் வாங்க பாக்குறாரா பிஜேபிக்கு கெட்ட பேர் வாங்கி தர பார்க்குறாரா, அதனால தான் நாங்கள் போகல அப்படின்னு அந்த தரப்பு சொன்னதாகவும், இதை விட முக்கியமா அவருக்கு ஒரு திடீர் முக்கிய நபரிடம் இருந்து ஃபோன் கால் வந்ததாகவும், அந்த ஃபோன் கால் வந்தது பிறகுதான் வாக்குவாதம் அதிகமாக போனதாக, அந்த முக்கிய நபரிடம் வாக்குவாதம் அதிகமாக போனதாக, அதாவது எனக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, மற்ற துணை ஜனாதிபதிகளுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு, இத்தனை வெளிநாடு டூர்லாம் போனோம், ஏன்னா நீங்கள் வந்து அனுப்பவே இல்லை, ஸோ புரோட்டோகால்ஸை நீங்கள் எங்கேயுமே ஃபாலோ பண்ணுறதில்ல. குறிப்பாக BR Gavai அவர்கள் சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி சொந்த மாநிலமான மகாராஷ்டிராக்கு போகும்போது அவரை வந்து இந்த புரோட்டோகால் படி இவங்கவங்க வந்து வரவேற்கணும் அப்படின்னு. அப்போ அவர் வந்து சொன்னார், BR Gavai அவர்கள் இந்த மாதிரி புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணல, என்னை வந்து இந்த மாதிரியான முக்கிய நபர்கள் வந்து வரவேற்றிருக்கணும், அதை பண்ணலைன்னு சொல்லும்போது தன்கர் அவர்களும் ஆமா நானும் இதே மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்கு அப்படின்னு சப்போர்ட் பண்ணி பேசுறதுனால பிஜேபி தன்கர் அவர்களுக்கு சரியான போதிய ஒரு துணை ஜனாதிபதிக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் அவருக்கு கொடுக்கப்படலை அப்படின்ற ஒரு மனக்கசப்பும் அவர்கிட்ட இருந்ததாகவும், இன்னும் ஒரு படிக்கு மேல போய் தன்கர் அவர்கள் வந்து இந்த வேலையை விட்டு நம்மளே தூக்கிடலாம், பார்லிமெண்ட்ல நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்து நம்ம தூக்கிடலாம் அப்படின்ற இடத்துக்கு வரையும் பிஜேபி நகர்ந்ததாகவும், நீங்களே என்னை தூக்குறதுக்கு முன்னாலே நானா ரிசைன் பண்ணிடுறேன்னு அவர் ரிசைன் பண்ணதாகவும் ஒரு தகவல் வெளியாது. ஸோ இந்த பரபரப்பு ஓயறதுக்கு முன்னாடியே இன்னொரு பரபரப்பு தொடங்கிருச்சு. அதுதான் அடுத்த துணை ஜனாதிபதி யார் அப்படின்ற தேர்தல் நடக்க போகுது. ஸோ இந்த தேர்தலில் யார் வர போறாங்க, காங்கிரஸை சார்ந்தவங்களா இல்ல பாஜகவை சார்ந்தவங்களா? இது மட்டும் இல்லாம துணை ஜனாதிபதி தான் மாநில அவைகளுடைய தலைவர், அவர் இல்லாம இருக்கக்கூடாது. ஸோ அந்த இடம் காலியா இருக்கக்கூடாது, எவ்வளவு சீக்கிரம் நடத்தணுமோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க நடத்திடுங்க அப்படின்றதுனால இப்போ பரபரப்பா அந்த துணை ஜனாதிபதிக்கான தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வேலை மும்முரமா நடக்குது. ஸோ இதுல இன்னொரு முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா பாஜகவுடைய ஆள் தான் இதுல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதாவது பாஜக யாரை முன்னிறுத்துதோ அவங்க தான் வந்து 99.9% அவங்க தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதிகப்படியான வாய்ப்பு அவங்களுக்கு தான், பாஜக தான் இருக்கு அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மாநிலவை மக்களவை இது ரெண்டுத்தையும் சேர்த்தா ஒட்டுமொத்தமா 786 எம்பிகள் இருக்காங்க. இதுல வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா 394 எம்பிகளுடைய ஆதரவு வேணும். ஸோ இப்போ பாஜக பிளஸ் அவங்களோட கூட்டணியும் எடுத்துட்டா பாஜக கிட்ட இப்போ 422 எம்பிகள் அவங்க கிட்ட இருக்கிறாங்க. ஸோ அதனால ரொம்ப ஈஸியா அவரை வந்து இந்த துணை ஜனாதிபதி இடத்துக்கு தனக்கு ஃபேவரான ஒரு ஆளை வந்து அவங்க உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா மோடி அவர்களுடைய இந்த அரசுக்கு வந்து மாநில அவையில அவ்வளோ பெரிய ஒரு பலம் இல்லை, மக்களவை மாதிரி மாநில அவையில இவங்களுக்கு ஒரு பெரிய பலம் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க இந்த துணை ஜனாதிபதின்ற பதவியை வந்து சீக்கிரத்துல காங்கிரஸ்க்கு விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ மாநில அவை தலைவர் யாரா இருக்கிறாங்க? துணை ஜனாதிபதி. அப்ப துணை ஜனாதிபதியா யாரு போய் உட்காரணும்னு பிஜேபி நினைக்கினா, தான் சொல்றதை கேட்கிற ஆளு, தான் என்ன முடிவெடுத்தாலும் அதை ஆமா சொல்ற ஒரு ஆளு, தன் கைக்கு அடக்கமா இருக்க ஒரு ஆளை தான் அந்த இடத்துல உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஸோ ரெண்டாவது, இவங்க கிட்ட போதுமான எம்பிகள் இருக்கிறாங்க.
அதாவது கடந்த 2022 பாஜகவுக்கு கிட்டத்தட்ட 528 ஓட்டுகள் வந்து விழுந்தது. ஸோ அப்போ காங்கிரஸ்க்கு அவங்க ஆதரவாக நிற்க வச்சவங்களுக்கு 182 ஓட்டு தான் விழுந்தது. இந்த வாட்டி பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடையாது, கூட்டணியோட சேர்ந்து தான் 422 எம்பிகள் அவங்களுக்கு இருக்காங்க. இருந்தாலும் காங்கிரஸ் தரப்புல எந்த மாதிரி வெயிட்டான ஒரு நபர் இறக்க போறாங்க காங்கிரஸ் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், பாஜகவில் யாரை இறக்க போறாங்க அப்படின்றது தான் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. அதுல குறிப்பா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீகாரோட எலெக்ஷனை மையமா வச்சுதான் பிஜேபி இப்போ இந்த துணை ஜனாதிபதி இந்த தேர்தலை யூஸ் பண்ணிக்கும். ஏன்னா அடுத்தடுத்து எந்தெந்த மாநிலத்துக்கெல்லாம் தேர்தல் வருதோ அந்த மாநிலத்துக்கு ஃபேவரா வராம தான் பண்ணுவாங்க. குறிப்பா இப்ப 2 மாநிலத்துல அடுத்தடுத்து தேர்தல் வரப்போது, ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று பீகார். ஸோ பீகார்ல மோடி அவர்கள் எப்படியாவது அந்த தேர்தலில் ஜெயிச்சு ஆகணும் அப்படின்றது மும்முரத்தை அவர் காட்டிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் பீகாரை சேர்ந்த ஒரு ஆளை துணை ஜனாதிபதியா உட்கார வச்சா அது பீகாரை சார்ந்த மக்களுக்கு பாருங்க, நாங்கள் பீகார்ல இருந்து ஒருத்தரை வந்து உட்கார வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னும் நிதிஷ் அவர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. நிதிஷ் அவர்களை வந்து ஏன் பிஜேபி வந்து துணை ஜனாதிபதி பதவியில உட்கார வைக்கிறதுக்காக யோசிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நிதிஷ் அவர்கள் போய் துணை ஜனாதிபதியா அங்க உட்கார்ந்துட்டாருன்னு வைங்களேன், இந்த பக்கத்துல பீகார் எலெக்ஷன்ல இவங்க கூட்டணியே ஜெயிச்சாலும் யார் முதல்வர் அப்படின்ற கேள்வி வரும் இல்லையா? ரெண்டாவது, பாஜகவுடைய வழக்கமே என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு கட்சி கூட போய் சேருவாங்க, அந்த கட்சி பெரும்பான்மை கட்சியா இருக்கும். இவங்க போய் சேரும்போது இவங்க சேர்ந்ததுக்கு அப்புறம் இவங்க அந்த இடத்துல வளர்ந்துருப்பாங்க. ஏற்கனவே பெரிய கட்சியா இருந்து இவங்க கூட்டணி வச்சு அந்த கட்சியை ஒன்றும் இல்லாம மாத்திடுவாங்க. ஸோ நிதிஷ் அவர்களை வந்து துணை ஜனாதிபதியாக உட்கார வச்சுட்டு இங்கே தன்னோட கேண்டிடேட்டை முதல்வராக உட்கார வைக்கிறதுக்கான காயம் வந்து பாஜக நகர்த்துது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நிதிஷ் அவர்கள் அப்படியெல்லாம் துணை ஜனாதிபதியோட பதவிக்காக இத்தனை வருஷமா தான் வந்து கஷ்டப்பட்டு காப்பாத்தி கொண்டு வந்த கட்சியை அப்படி இழந்துருவாரா? ஏதோ ஜனாதிபதி பதவினா கூட பரவாயில்ல, துணை ஜனாதிபதி பதவி தான். ஏற்கனவே துணை ஜனாதிபதியா அந்த தன்கர் என்ன சொல்றாரு, இங்க துணை ஜனாதிபதிக்கு எந்த பவருமே இல்லை, என் போட்டோ கூட எங்கேயுமே மாட்டுறது இல்லை, எல்லா இடத்துலையும் ஜனாதிபதியோட போட்டோவும் பிரதமர் போட்டோவை தான் மாட்டுறாங்க அப்படின்னு அவர் புலம்புனாரு. வழக்கம் அது கிடையாது. துணை ஜனாதிபதியோட அவர்களுடைய போட்டோவை எங்கேயும் வச்சதா நமக்கு இதுவரையும் தகவல் இல்லை. பிரதமர்ன்றதுனால அவர் போட்டோவையும் ஜனாதிபதின்றதுனால முர்முர் அவர்களுடைய போட்டோவையும் வச்சிருப்பாங்க. இவருக்கு தம் போட்டோ வைக்கலன்ற வருத்தம். ஆக மொத்தம் என்னன்னா, துணை ஜனாதிபதி ஒரு இதுவாக தான் வச்சிருக்காங்க, பேருக்கு தான் வச்சிருக்காங்க அப்படின்னு அவர் தன்கரே வந்து சில இடங்கள்ல சொல்லியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பதவிக்காக தன்னுடைய இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய பவரை அவர் இழந்துருவாரா? பிஜேபிக்கு தன்னுடைய பவரை அவர் வந்து தாரவாத்து கொடுக்கக்கூடிய ஆளா நிதிஷ் அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அவர் ஜனாதிபதி பதவி கொடுத்தா கூட ஏதோ யோசிப்பாரு. ஆனா துணை ஜனாதிபதி பதவிக்காக தன்னுடைய முதல்வர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வருவாரா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விதான். ரெண்டாவது, அவர் அங்க 5 வருஷம் தான் இருப்பார் துணை ஜனாதிபதியா. அதுக்கப்புறம் அவர் அதெல்லாம் முடிஞ்சு இங்க வரும்போது அவர் கட்சியை இருந்த தடமே இல்லாம ஆக்கிடுவாங்க பாஜக. அதுவும் நிதிஷ் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால அவ்வளோ சீக்கிரத்துல தன் கட்சியை அழிவு பாதையை நோக்கி நிதிஷ் அவர்கள் நகர்த்த மாட்டாங்க. பாஜக மாதிரி ஒரு கட்சியை நம்பி நிதிஷ் அவர்கள் ஒருபோதும் அந்த கட்சியை வந்து அங்க விட்டுட்டு அம்போன்னு போய் துணை ஜனாதிபதி பதவிக்கு உட்கார மாட்டாரு. ஸோ இதனால நிதிஷ் அவர்கள் துணை ஜனாதிபதி ஆகிறதுக்கான வாய்ப்புன்றது மிக மிக குறைவு. வேற யார் இந்த இடத்துக்குலாம் போட்டி போடுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ அடுத்தடுத்து தேர்தல் வர்றது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் பீகார்ல தான் வருது. இதுல மொத்தம் 4 பேருடைய பேர் வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் யாரை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். ஸோ சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேற யாரும் இல்லை, இப்ப மகாராஷ்டிராவுடைய ஆளுநராக இருக்கிறவர் தான் இவர். இவர் ஒரு தீவிர RSS வாதியும் கூட. இப்போ RSS இவங்களுக்கு இந்த சமீபமா நெருக்கடி கொடுத்துட்டே இருக்கு பாஜக. எங்க ஆளை யாராவது ஒருத்தரை நீங்க இதுவரையும் உருப்படியான ஒரு பதவியில உட்கார வச்சிருக்கீங்களா? ஆனா உங்க வெற்றிக்கு மட்டும் நாங்க உழைக்கணுமா? அப்ப என் ஆளை ஏன் உட்கார வைக்க மாட்டேற? ஸோ தொடர்ந்து RSS என்ன பண்ணுதுன்னா, பாஜகவோட தலைவர் பதவி ஏன் அடுத்த பிரதமரா தன்னுடைய RSS இதுல இருந்து வர ஒரு ஆளை தான் உட்கார வைக்கணும். குறிப்பா ஃபட்னாவிஸ் அவர்கள் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதனால RSS பின்னணியில இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை அங்க உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பத்தி முக்கிய தகவலும் அவங்க சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிபி ராதாகிருஷ்ணன் இருக்கார் இல்லையா, இவர் வந்து மோடி அவர்களிடம் அமித்ஷா அவர்களிடம் ஓப்பன் ஸ்டேட்மெண்டா தமிழ்நாட்டுல பாஜகவுடைய நிலவரம் என்ன அப்படின்றத போட்டு உடைச்சவர் அப்படின்றாங்க. அதாவது அப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களவையில கண்டிப்பா பாஜக கிட்டத்தட்ட 10 தொகுதியில வெற்றி பெறும். இதை நான் மட்டும் சொல்லல, ஒன்றிய அரசோடைய இந்த உளவுத்துறை இருக்கு பாத்தீங்களா, அவங்களே சொல்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட 10 தொகுதிக்கு மேல நம்ம வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அப்போ இவர் சிபி ராதாகிருஷ்ணன் இருக்காரு பாத்தீங்களா, அவர் வந்து அடிச்சு சொல்லியிருக்காரு, ஒரு சீட்டு கூட நீங்க வாங்க மாட்டீங்க, பெருசா ஒன்றும் நீங்க ஜெயிக்க மாட்டீங்க, இதுதான் உண்மை நிலவரம். அண்ணாமலை அவர்கள் உங்க மண்டையை கழுவுறாரு, ஸோ உண்மையை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அப்போ சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அட்வைஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் நிலவரமும் வந்தது. ஸோ அப்போதான் அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் அண்ணாமலை அவர்கள் சொன்னதெல்லாம் புர்டா அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. ஸோ இவருக்கு களம் நல்லா தெரியுது. யாரு? சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் பாஜகவுடைய நிலைமை என்ன, களம் என்ன அப்படின்னு நம்மளுக்கு உண்மையா எடுத்து சொல்றதுக்கான ஒரு ஆள் இவர் இருக்காரு, இவரை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் பாஜக கூட கூட்டணி வச்சதுக்கு மிக முக்கிய காரணம், மிகப்பெரிய பங்களிப்பு இவர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூட மிகப்பெரிய நெருக்கம் பாராட்டக்கூடியவர் தான் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். ஸோ அவரோட பரிந்துரை பேரில் தான், அதாவது சிபி ராதாகிருஷ்ணனுடைய பரிந்துரையின் பேரில் தான் தமிழ்நாட்டில் பாஜகவுடைய தலைவர் பதவி நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுது. ஸோ அதனாலதான் இவருக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். யாருக்கு? சிபி ராதாகிருஷ்ணன் இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். ரெண்டாவது, அவரும் வந்து இந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர். சிபி ராதாகிருஷ்ணன்றவர் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர், RSS ideology உடையவர். ஸோ இவருடைய பேட்டிகளே நீங்க நிறைய பார்த்தீங்கன்னா தெரியும், கோயில் கோயிலாக சுற்றுவார், எங்கேயாவது பேட்டி கொடுத்துட்டே இருப்பார். ஸோ அப்படி இருக்கிற ஒரு ஆளை தேர்ந்தெடுத்தா நாளைக்கு வந்து அட்லீஸ்ட் கொங்கு மண்டலத்திலேயாவது, போன வாட்டி சொல்லிச்சு பார்த்தீங்களா, ஒன்றிய அரசோடைய உளவுத்துறை 10 இடங்கள் நீங்கள் வாங்குவீங்கன்னு, அந்த மாதிரி 10 இடங்களாவது வாங்க வைக்கிறதுக்காக அந்த களம் தெரிந்த ஒருவர் நம்ம கைக்குள்ளே இருக்கட்டும். ரெண்டாவது, தேர்தலை பற்றி தேர்தல் பரப்புரைக்கு பிரச்சாரத்துக்கும் போகும்போது நாங்கள் பாருங்க தமிழர்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம், துணை ஜனாதிபதியாக நாங்கள் உட்கார வச்சிருக்கோம் பாருங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ அதுக்காக இவர் சிஆர் ராதாகிருஷ்ணனுக்கு வந்து அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதாகவும் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் கலந்து ஆலோசிச்சு முடிவு எடுப்பாங்க, அதுக்கான லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க அப்படின்னு வழக்கம் போல பிரதமர் அவர்கள் வந்து வெளியூருக்கு பயணம் ஆயிருக்காரு. ஸோ வெளியூர் பயணம் முடிச்சுட்டு இங்க வந்த உடனே நேராக அவர் தமிழ்நாட்டில் கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கு பார்த்தீங்களா, இங்கே தான் வரப்போறாரு. அவருக்கு யாருக்கு கனவுல வந்து என்ன சொன்னாங்கன்னு தெரியல, கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வராரு. தப்பி தவறி தமிழ்நாடு மக்களை பார்க்க வரமாட்டார். அதாவது இங்கே வெள்ளம் வந்தா, இங்கே ஏதாவது பிரச்சனை வந்தா, புயல் அடிச்சாலாம் வரமாட்டார், நிதியும் கொடுக்க மாட்டார். ஆனால் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போவார். ஏன்னா அவங்களுக்கு முக்கியம் சாமி கும்பிட்றது தானே, மக்களை பற்றி அவங்களுக்கு என்ன கவலை. ஸோ இப்போ வெளிநாட்டுக்கு போயிருக்காரு அமித்ஷா அவர்களை லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுங்க, அந்த லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு நான் ஊர்லேருந்து வந்தோடனே, வழக்கமாக என்னோட பிக்னிக்கை முடிச்சுட்டு நான் வந்த உடனே நம்ம இதை பற்றி ஃபைனல் டிசிஷன் எடுப்போம் அப்படின்னு அவர் வந்து சொன்னதாகவும் அமித்ஷா அவர்கள் லிஸ்ட்டு போட்டு வச்சிருக்காரு. ஸோ அமித்ஷா அவர்கள் பீகாரையும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டி இருக்கு. நிதிஷ் அவர்கள்ன்றது ஒரு அலைன்மெண்ட் வைக்கிறாங்க, இருந்தாலும் நிதிஷ் அவர்கள் இல்லாமல் இன்னும் பீகார்ல இருந்து 2 நபர்களை வந்து இந்த லிஸ்ட்ல வந்து சேர்த்திருக்காங்க. ஸோ அமித்ஷா அவர்கள் அந்த லிஸ்ட்டை வந்து இப்போ போட்டிருக்காரு. அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து சிபி ராதாகிருஷ்ணன் இருக்காங்க, அதுக்கடுத்து ராம்நாத் தாகூர் இருக்காங்க, இதுக்கு அடுத்தது ஆரிஃப் முகமது அவர்கள் இருக்காங்க. இந்த ஆரிஃப் முகமது அவர்கள் வேற யாரும் இல்லை, அவர் வந்து பீகாருடைய இப்போதைய கவர்னரா இருக்கக்கூடியவர். அங்க இருக்க நிதிஷ் அவர்களை குளிர வைப்பதற்காக, மனதை குளிர வைப்பதற்காக அவங்க மாநிலத்திலிருந்து ஒருத்தரை கூப்பிட்டு துணை ஜனாதிபதியா உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அவரையும் வந்து ஆரிஃப் முகமது இருக்கார் பார்த்தீங்களா, அவரையும் ஃபைனலைஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, பாஜக மேல தொடர்ந்து வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கேபினெட் மினிஸ்டர்லேயே யாருமே இஸ்லாமியர்கள் பெரிய அளவில் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த குற்றச்சாட்டை வந்து மறுக்கிற வகையில ஒருவேளை அத்தி புத்தா மாதிரி ஆரிஃப் முகமது அவர்கள் இஸ்லாமியர் அப்படின்றதுனால வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விதான். ஏன்னா இவங்களுக்கு இஸ்லாமியருக்கு மேல என்ன ஒரு வெறுப்புணர்வு இருக்கு, பாஜக எந்த மாதிரி இஸ்லாமியர்களை நடத்துது அப்படின்றது ஊரறிந்த உண்மைதான். ஸோ பீகாரோடைய ரெப்ரசன்டேட்டிவா இவரை வந்து உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுக்கடுத்து யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்தார் அப்பாஸ் நக்வி. அதாவது இவர் யாரும் இல்லை, பாஜகவுடைய முன்னாள் எம்பி, பாஜகவில் ஒரு மூத்த தலைவரும் கூட இவர். ஸோ இவர் பாஜகவுடைய ஆளுன்றதுனால அங்கே உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இது எல்லாத்த விட யார் வந்து அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுதுன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். பாஜகவை பொறுத்தவரை இந்த பிக் பாஸை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ட்டு. பிக் பாஸ்ல நம்மளாம் ஒருத்தரை டார்கெட் பண்ணுவோம், இவர் தான் ஃபைனலைஸ், இவர் தான் வின்னர் அப்படின்னு. ஆனால் வேற ஒருத்தரை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இந்த 4 பேர் லிஸ்ட்டை போட்டு இவங்க 2 பேரும் இது பண்ணிட்டு இருக்காங்க. மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும். அமித்ஷா அவர்கள் லிஸ்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இவர் வெளியே பிக்னிக்லாம் போயிட்டு வந்து இங்கே வந்து கங்கை கொண்ட சோழபுரம்லாம் பார்த்துக்கிட்டு சுற்றி முடிச்சுட்டு என்ன வேண்டுதல், எந்த நேர்த்தி கடனோ அதெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி போய் இந்த எலெக்ஷன் பண்ண போகிறாங்களா, இல்லை இவங்க ஃபேவரான ஒரு ஆளை உட்கார வைக்க போகிறாங்களா, இல்லை இந்த 4 பேருமே சொல்லப்படுற 4 பேருமே இல்லாமல் நிதிஷும் இல்லாமல் புதுசாக வேறு யாராவது உட்கார வைப்பாங்களா? ஸோ எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு பிக் பாஸ் மட்டும் இல்லை, பிஜேபியும் சொல்லலாம். ஸோ பிஜேபியில் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம்.